வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss 8 Tamil நேற்று முந்த நாள் எல்லாம் வந்து பல தமிழ் Bigg Boss ரசிகர்கள், நம்மளுடைய சகோதர சகோதரிகள், நம்ம வீடியோக்களை பார்ப்பவர்கள், அப்புறம் தெலுங்குல வந்து கான்டெஸ்டன்ஸ் லிஸ்ட் வந்து போட்டுட்டாங்க. அதாவது அந்த பிக் பாஸ்க்குள்ள போன நபர் சீசன் 5ல வந்து போனவங்க பெரிய ரிவ்யூவர், என்னுடைய நண்பரோட நண்பர் தான். ஸோ அவர் போடுறார் அப்படின்னா அது 200% உண்மை அப்படி என்பதுதான். ஸோ அப்போ அங்கே வந்து அவர் வந்து கான்டெஸ்டன்ட் லிஸ்ட் வந்து போட்டுட்டாரு. ஸோ அப்போது ஜூனில் ஆரம்பிக்க போகிறாங்களா அங்கே? ஸோ அப்போ நம்ம ஜூலையில் ஆரம்பிச்சிருவோம்ல அப்படின்ற மாதிரி பல கேள்விகள். அங்கே போட்டியாளர்கள் ஒரு லிஸ்ட்டே வந்து போட்டுட்டாங்க. அப்போ நம்மட இது எப்போ வரும்? ஸோ இதை கொஞ்சம் நீங்கள் வந்து பேசுகிறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்கள். ஸோ நம்மட லிஸ்ட்டுமே வந்து வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவில் சொல்கிற விடயங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். So Bigg Boss 8 Tamil, Bigg Boss 8 தமிழோட போட்டியாளர்கள் ஸ்டார்டிங் டேட் தொடர்பான அப்டேட் வீடியோ தான் இந்த வீடியோ. நான் வந்து Bigg Boss தொடர்பாக கொடுக்குற எந்த தகவல்களும் இது வரைக்கும் பிழைச்சதில்லை, இனிமேல் பிழைக்க போகிறதுமே இல்லை. சரிங்களா? ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். முதலாவது விடயம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல வந்து இப்போ வந்து நிறைய வீடியோக்கள் கான்டெஸ்டன்ட் லிஸ்ட் அப்படின்னு போடுறாங்க. ஆனால் அங்கே தெலுங்குல வந்து ஜூன் மாதம் ஆரம்பிக்க போகுதா அப்படின்னா இல்லை, அங்கே வந்து செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் அப்படித்தான் Bigg Boss 8 தெலுங்கு வந்து ஆரம்பிக்கும். ஸோ நான் வந்து ஆல்ரெடி தமிழ் Bigg Boss டேட் வந்து சொல்லிட்டேன். அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி அல்லது 13 அல்லது 20, இந்த 3 டேட்டில் ஒரு டேட்டில் ஆரம்பிக்கும் அப்படி என்பதுதான். சரிங்களா? ஸோ அப்போ அப்படி இருக்கீங்களோ தெலுங்குல வந்து இப்போ வந்து எப்படி போட்டியாளர்களை சொல்கிறாங்கன்னா அது உண்மையாக தான் சொல்லியிருக்காங்க. பொதுவாக பிக் பாஸுக்கு போட்டியாளர்களை வந்து 3 கட்ட பிரிவில் எடுப்பாங்க. முதல் கட்டம், ரெண்டாவது கட்டம், மூணாவது கட்டம் அப்படின்னு. முதல் கட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய இப்போ இதற்கு முதல் முடிந்த சீசன் அது முடிந்து ஒரு 5-6 அந்த ஒரு 5 மாதத்துக்குள்ள இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் யார் இருக்காங்க, யார் வந்து அந்த சர்ச்சை விடயங்களில், ஸோ யார் வந்து மக்கள் தேடுறாங்க பார்க்குறாங்க, பாசிட்டிவ் வைப்ஸா நெகட்டிவ் வைப்ஸா, மோஸ்ட்லி நெகட்டிவ் விதமாக பேசப்படுற நபர்கள். இப்போ சோசியல் மீடியாவில் ஒருத்தருடைய வளர்ச்சியை பொறுக்காமல் பல பேர் வந்து பல விடயங்கள் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்கள பற்றிய ஒரு நியூஸ் வரைக்கும் மில்லியன் கணக்கில் வியூ போயிருக்கும், அவங்களுக்கான கண்டென்ட்டும் வந்து நிறைய இருக்கும். ஸோ அப்படியான நபர்களுக்கு வந்து அந்த முதல் கட்ட பிரிவில் Bigg Boss டீமை வந்து செலக்ட் பண்ணி வைப்பார்கள். அந்த ரீதியில் தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14-15 பேரோட பேரை வந்து சொல்லியிருந்தாங்க. இது முதல் கட்டம் தான். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மே, ஜூன், ஜூலை, ஸோ அந்த இதில் வந்து கண்டஸ்டன்ஸோட செலெக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்ட் ஸ்டேஜ் அப்படின்னு எடுப்பாங்க. அண்ட் ஆகஸ்ட்டுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும். செப்டம்பர் வந்து ஆகஸ்ட் மாதம் டீசர் ட்ரெய்லர் வரும். செப்டம்பர் வந்து ஷோ ஆரம்பிப்பாங்க. நம்ம வந்து ஒரு மாதம் பின்னுக்கு போகணும். நமக்கு வந்து ஜூன்ல இருந்து முதல் கட்ட போட்டியாளர்கள் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து அவங்க வந்து தேர்தலை நடத்துவாங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து எனக்கு வருகின்ற தகவல்களின்படியும் சரி, என்னுடைய நண்பர்கள் ரிவ்யூ பண்ணுறவர்களாக இருக்கட்டும், மீடியாவில் இருப்பவர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய பேசக்குள்ள கிடைக்கிற சில தகவல்களின்படி இந்த வாட்டி Bigg Boss 8 தமிழில் இந்த முதல் கட்ட இது சோசியல் மீடியாவில் அதிகமாக மக்களிடம் வந்து பேசப்பட்ட நபர்கள், இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற நபர்களில் ஒன்று ரெண்டு பேர் வர முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷாலின் ஷோயா அவர்கள் குக் வித் கோமாளியில் அவங்களுக்கு வந்து ஒரு தரப்பு ஒரு எதிர்ப்பு சொன்னாலோ, இவங்க சிவாங்கி மாதிரி பண்ணுறாங்க, இவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலோ அவங்கள ரசிக்கிறதுக்கான கூட்டம் அதை விட அதிகமாக இருக்குது. ஸோ Bigg Boss போன்ற ஷோக்கு வந்து நெகட்டிவிட்டியும் வேணும், பாசிட்டிவிட்டியும் வேணும். இவங்களுக்கு வந்து ரெண்டுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கும் சரி, இவங்களுடைய நண்பர் வாசன் அவர்களுக்குமே சரி, மில்லியன் கணக்காக வந்து சோஷியல் மீடியாவில் ஃபாலோவர்ஸ் இருக்குது, சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது. ஸோ இவங்க ஒரு ஷோக்கு போகிறாங்கன்னாலே அதை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு சொல்லவே வேணாம். ஸோ ஃப்ரீயாகவே மார்க்கெட்டிங் கிடைக்கும். ஸோ அதனாலே சாலின் ஷோயா அவர்கள் வந்து முதல் சாய்ஸில் இருக்காங்க. ரெண்டாவது வந்து வாசன் அவர்கள். தெலுங்கு Bigg Boss சீசன் 7 வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கு காரணம் காமன் மேனா பல்லவி பிரசாத் அப்படின்னு ஒருத்தர் போனார், விவசாயி அவர்களுடைய மகன். அண்ட் அவரும் ஒரு விவசாயி தான், பட் அவர் ஒரு யூடியூபர். காமன் மேன் அப்படின்றதெல்லாம் போனாங்க. அவருக்கும் வந்து வாசன் அவர்களை போல மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் வந்து இன்ஸ்டால இருக்கு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவர் அங்கே போய்க்குள்ள அவருக்கான ரெஸ்பான்ஸ் வந்து வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ அவர் வந்து டைட்டில் வின் பண்ணோன்னா அங்கே ஒரு திருவிழா மாதிரியே கொண்டாடினார்கள். அவர் வந்து ஒவ்வொரு ஊருக்குமே ஊர்வலம் மாறி போனார். அங்கே மக்களோட கருத்து வின் பண்ணிச்சு. இங்கே கமல்ஹாசன் அவர்கள் நடத்துகிற சீசன் 7 அது மக்களோட கருத்துக்கு மரியாதை இல்லை. அவருடைய இஷ்டத்துக்கு அவர் வந்து எதையோ நடத்தினார். வின்னரை வந்து வெளியில் அனுப்பினார், பிரதீபா வெளியில் அனுப்பினார். அதனாலேயே சீசன் 7 வந்து தோல்வியை நோக்கி போச்சு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள கண்டிப்பாக வாசன் அவர்களுக்கான இது வந்து அதிகமாக சான்ஸ் இருக்குது. சாலின் சோயா, வாசன் இவங்க ரெண்டு பேரும் முழுக்கு போனாலே வேற லெவலில் இன்னொரு பக்கம் கொண்டு வரும் அப்படின்றது இன்னொரு ஐடியா. அடுத்தது வந்து இர்ஃபான் அவர்கள் சொல்லவே வேணாம். இர்ஃபான் அவர்களுடைய வளர்ச்சி வந்து ஒரு என்ன சொல்லலாம், இமயமலையை விட பெருசாக வந்து போய்கொண்டிருக்கு. அப்போ அதை பார்த்து பல வயிறுகள் எரியும், எப்படா இவனை வீழ்த்தலாம், எப்படா இவனை வந்து அப்படின்ற மாதிரி பல விடயங்கள் இப்போ நடந்து கொண்டிருக்கு. அப்போது அப்படி இருக்கக்குள்ள அப்படி ஒரு நபர் போனால் கண்டிப்பாக வேறு லெவலில் அவங்களுக்கு ஒரு ரீச் கிடைக்கும். இதற்கு முதல் அவருக்கு வந்து ஒரு அப்ரோச் போனது, பட் அவர் வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் இப்போ குக்கு வித் கோமாளிக்கு போயிருக்காரு. கண்டிப்பாக அடுத்தது பிக் பாஸுக்குள்ள இவரை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ அவருக்கு அங்கே நண்பர்கள் நிறைய பேர் கிடைச்சிருக்காங்க, டிவியில் சில நண்பர்கள் சொன்னார்கள். ஸோ அதனாலே அவருடைய மனம் மாறி அவர் வந்து எதிர்பார்க்கப்படலாம் அப்படின்றதான் வருகின்ற அப்டேட். இது தவிர்த்து விஜய் டிவியில் டிக் டிக் அப்படி டிக் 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 அப்படின்ற மாதிரி ஒரு ஷோ வர இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா பாலா அவர்களும் கீகி அவர்கள், சாந்தானு அவர்களுடைய ஒய்ஃப், அவங்களும் வந்து நடத்த இருக்காங்க.
ஸோ அந்த ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா சில தகவல்கள் என்ன அப்படின்னா, இப்போ கொமன் பீப்புள், அப்புறம் பிக் பாஸ்குள்ள போன எக்ஸ் போட்டியாளர்கள், அப்புறம் வந்து விஜய் டிவியில் இருப்பவங்க. ஸோ இவங்க வந்து இந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படி இல்லாட்ட காமன் மேன் வர்சஸ் செலிபிரிட்டி அப்படின்னு ஏதோ ஒரு டைப்பில் ஒரு ஷோன்னு வைக்கிருக்காங்க. அதுலேயும் சரி, இந்த குக்கு வித் கோமாளியில் சுஜித்ரா அவர்கள் அப்படியான நபர்களுமே சரி இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் கண்டஸ்டன்ஸ்லேருந்து வர சான்சஸ் அதிகம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ வந்திருக்கு. சரிங்களா? ஸோ என்னுடைய கருத்தின்படி வந்து இந்த Bigg Boss சீசன் 8ல் வந்து கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்கள், வாசன் அவர்கள், அப்புறம் வந்து இர்ஃபான் அவர்கள், இவங்க இதுக்கு போக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக Bigg Boss டீம் வந்து அவங்களுக்கு அப்ரோச் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் விருப்பம் இருந்தால் இந்த நபர்களில் 2 பேர் அல்லது ஒருத்தரை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதான் நம்மட சைட்லேருந்து கிடைக்கிற அப்டேட். அது மட்டும் இல்லாமல் இப்போ மணி அவர்கள் இன்ஸ்டாகிராமில் மணி அவர்கள், ஸோ அவர் கூட அவர் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கார். கண்டிப்பாக அவருக்கான வாய்ப்புகளும் வந்து இந்த முதல் கட்ட இதில் வந்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு இதுதான், கமல்ஹாசன் அவர்கள் அவர் தான் இந்த ஷோ கோஸ்ட் பண்ண போகிறார் சீசன் 8. ஏதோ ஒரு அதிசயம் அற்புதத்தில் அவர் கோஸ்ட் பண்ணாமல் வேறு நல்லவர்கள், அதாவது எப்படி சொல்லலாம், அதாவது அந்த ஈகோ இல்லாமல் நியாயமாக மக்களோட தீர்ப்புக்கு வாங்குற சம்பளத்துக்கு ஏற்றபடி நடத்துகிற நபர்கள். பொதுவாக வந்து கோஸ்ட்டும் ஒன்று தான், கொண்டஸ்டனும் ஒன்று தான். கோஸ்ட்டுக்கு 138 கோடி சம்பளம் கொடுக்க காரணம் நீங்கள் பெரிய நடிகர், உங்களுக்கு இவ்வளவு சொத்து பத்து இருக்கு, அதெல்லாம் கலட்டி வச்சு போட்டு நீங்கள் மக்களின் ஒருவராக மக்களின் தீர்ப்பை சொல்றதுக்கு வீக்கெண்ட் வாங்க, அவங்களோட கருத்துக்களை சொல்லுங்க அப்படின்றத அந்த கோஸ்டோட வேலை. அதைத்தான் நாகார்ஜுனா சார் அவர்களும் சரி, அவ்வளோ பெரிய சல்மான் கான் அவர்கள், மும்பைக்கு பாஷா அவரும் சரி வந்து பண்றது. ஆனா அதை வந்து நம்மளுடைய கமல்ஹாசன் அவர்கள் பண்ணல. மாயாவுக்கு ஒரு பக்கம் ஃபேவரிசம் பண்ணாரு, அந்த மாயாவுக்கு பிடித்த நபர்களுக்கு ஒரு பக்கம் ஃபேவரிசம் பண்ணாரு, அடுத்தது தன்னுடைய ஈகோக்கு முதலிடத்தை கொடுத்தாரு, மக்களுக்கு எதிராக செயற்பட்டாரு. அப்ப ஷோ எப்படி ஹிட் ஆகும்? ஸோ அப்போ இந்த சீசன்ல கமல்ஹாசன் அவர்கள் இல்லாம வேறு சிம்பு அவர்களோ இல்ல சரத்குமார் சார் அவர்களோ வேற யாராவது பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு அதிசயம் அற்புதத்தில் அது நடந்துச்சுன்னா வரவேற்கத்தக்கது. இதெல்லாம் தாண்டி கமல்ஹாசன் அவர்கள்லாம் நடத்த போறாங்க அப்படின்னா அவர் நேர்மையா நடத்தி போட்டு பிக் பாஸுக்கே குட் பை சொல்லிட்டாருன்னா நல்லா இருக்கும். ஏன்னா எனக்கு வருகின்ற தகவலின்படி அவருக்கு வந்து சீசன் 7 வந்து ஒரு கருப்பு புள்ளி தான். சரிங்களா? அப்போ அதை மாற்றுவதற்காகவே கண்டிப்பாக அடுத்த சீசன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்காரு. அவர் தான் பண்ணுவார் என்று வருகின்றது அப்டேட். இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, இப்போ சோசியல் மீடியாவில் ஒரு ஃபோனை வச்சோ அல்லது ஒரு லேப்டாப்பை வச்சோ ஒருத்தங்க முன்னுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள பார்த்து வயிறெறிகிறவங்க பல பேர் இருக்காங்க. சரிங்களா? ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வேட்டி அப்புறம் அந்த அப்படியானதெல்லாம் இருந்துச்சு. இந்த ஸ்டைலான ஜீன்ஸ் பேண்ட் இல்லை. ஆரம்ப காலகட்டத்தில் ஃபோனோ தொழில்நுட்ப வசதிகளோ இல்லை. ஒவ்வொரு ஒரு காலம் வர வர தொழில்நுட்ப வசதிகள் வர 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 மனிதர்களோட ஸ்டைல் வந்து மாறிச்சு. ஸோ அதே மாதிரி இப்போ இருக்க டெக்னாலஜி யுகத்தில் நம்ம ஒரு 10,000 ரூபா ஃபோன் வாங்கினோம்னா அதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அதை வச்சு எப்படி உழைக்கலாம் அப்படின்னு நம்மளோட திறமைகளை போட்டு முன்னுக்கு வாரது ஒரு ஜாப் தான், சரிங்களா? அதுவும் ஒரு தொழில் தான். ஒரு ரீல் பண்ணுறதோ இல்லை ஒரு ரிவ்யூ பண்ணுறதோ இல்லை ஃபுட் vlog பண்ணுறதோ இல்லை ட்ராவலிங் vlog பண்ணுறதோ எல்லாமே ஒருத்தருடைய திறமைக்கும் அர்ப்பணிப்புக்கும் கிடைக்கிற வெற்றிகள் தான். இது வந்து வரவேற்கத்தக்கது. பல ஏழைகள் ஒரு ஃபோனை வச்சு சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி பெரிய ஆட்களை வந்திருக்கார்கள். எங்களோட வாழ்க்கையில இவ்வளவு உச்சத்துக்கு வர முடியுமா, இவ்வளவு பணத்தை பார்க்க முடியுமா, இவ்வளவு விலை வந்த பொருட்களை வாங்க முடியுமா அப்படின்னு இருக்கக்குள்ள வாங்க முடியும் அப்படின்னு காமித்தது இந்த சோசியல் மீடியா. யூடியூபாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், டிக்டாக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், பல சோசியல் மீடியாக்கள் இப்போ அவங்க ஒருத்தங்க வந்து ஒரு ரீல் போடுறாங்க, டான்ஸ் பண்ணுறாங்க, இல்லை சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சராக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு திறமைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கான சேலரியை வந்து வழங்குது. இந்த காலகட்டத்தில் இதுவும் ஒரு வேலை தான். அப்போ பல என்ன சொல்லலாம், பல பேர் வயிற்றெரிச்சல் இருப்பவர்கள் எங்கட காலகட்டத்தில் இதெல்லாம் இல்லையே, இவனுக்கு எப்படி கிடைச்சிது அப்படின்ற மாதிரி இப்போ இர்ஃபான் அவர்களுக்கு நடக்கிறதா இருக்கட்டும், வாசன் அவர்களுக்கு நடக்கிறதா இருக்கட்டும், மணி அவர்களுக்கு நடக்கிறதா இருக்கட்டும், ஏன் ஷாலின் சோயா அவர்களை பார்த்து பொறாமப்படுறதா இருக்கட்டும், இந்த கூட்டம் தான், சரிங்களா? ஸோ அதனாலே என்னை பொறுத்த வரைக்கும் தெலுங்குல எப்படி ஒரு யூடியூப்பர் பல்லவி பிரசாத் அப்படின்றவர் டைட்டில் அடித்து வேற லெவலில் அதை ஊர்வலமாக மக்கள் கொண்டாடினார்களோ, இந்த சீசனில் ஒரு சோசியல் மீடியாலேருந்து வர்ற ஒரு நபர் டைட்டில் வின் பண்ணால் அது வேற மாதிரி இருக்கும். பல வயிறறிபவர்களுக்கு இன்னும் ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படி என்பதான் என்னுடையது. காத்திருப்போம் இந்த சீசன் 8 எப்படி இருக்கு அப்படி என்பதை. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.